இருக்கிறவன் கார்ல போவான், இல்லாதவன் பைசிக்கல்ல போவான் அப்படின்னு சொல்லி நாம ஒரு பெருமை இல்லாத ஆள் தானே அப்படின்னு சொல்லி டக்குன்னு பைசிக்கல் எடுத்துட்டு போவோம். அங்க போனா இதான் காலம்னு சொல்லி போட்டு ஒருத்த முன்னுக்கு வந்துட்டு இப்படி தான் வீல் அடிக்கிற அப்படின்னு சொல்லி சிறு சிறு சிறுன்னு மூணு தானே வெட்டினான்.
அதோட தம்பி எனக்கு பிடிச்ச நான் அரை வந்து அவனுக்கு மூத்த மடாரையில மூத்தாசி வாங்கி தின்னு அப்படின்னு சொல்லி அங்கால திரும்பி பார்த்தா டாக்டர் கிச்சன் சொல்லி ஒரு கடை.
சாப்பாட்டை கண்டா என்ன கேட்க அவனு சட்டுன்னு சொல்லி நானும் உள்ளுக்கு போய்த்து நாம எல்லாம் செஞ்சு போட்டு வரோம். அங்க பைசிக்கல் ஓனர் நிக்காரு, பார்த்துக்கிட்டு கல்லனை பாக்குறாப்புல. நான் சொன்னேன், நான் கல்லன் இல்லை, இருக்கிறவனுக்கு கொண்டு இல்லாதவனுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி ரோட்ல இருந்துச்சு ஒரு பைசிக்கல் ஒன்று எடுத்துட்டு வீடியோ எடுத்து நல்லா காணி மன்னிச்சிங்க, நாம கொஞ்சம் ஃபேமஸான மானத்தை வாங்கி விட்றாங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒன்று டாக்டர் கிச்சனுக்கு போனேன். டாக்டர் கிச்சன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா Kattankudy யில் குட்வின் ஜங்ஷன்ல இருந்து அப்படி நீங்க நேராக வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல டாக்டர் கிச்சன் இருக்கு. இங்க என்ன நேரம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த இடத்துல வந்து ஒரு தரம் ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க நிறைய தரம் வந்து ட்ரை பண்ணுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. சும்மா சொல்லக்கூடாது, இது வரைக்கும் எங்கேயும் கேள்விப்படாத மாதிரி பிளாக் பர்கர், ரெட் பர்கர், அது மாத்திரம் இல்லாம டாக்டர் கிச்சன் சொல்லி பேருக்கு ஏற்ற மாதிரி இன்ஜெக்ஷன் பர்கர் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டம் இங்க இருக்குது. இப்போ நீங்க யோசிப்பீங்க, இவன் டிசைன் டிசைனா பேரை வச்சு போட்டு சும்மா டேஸ்ட் இல்லாம பம்மாத்து காட்டிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, நான் சாப்பிட்டு பார்த்தேன், இதுல டேஸ்ட் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. கடைசா நான் ஒரு விஷயம் சொல்லி போட்டு வந்தேன், இதே டேஸ்ட்ல நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்களா இருந்தீங்களா அந்த மூத்த படம் போட்ட பாட்டிக்கு வந்து நீங்க போட்டியா வருவீங்க அப்படின்னு சொல்லி போட்டு வந்தேன். இப்போ அவங்களோட மெனுல என்னென்ன எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சட்டு சட்டுன்னு சொல்றேன். அதுக்கு முதல்ல வந்து பட்ஜெட்ல ரெண்டு ஐட்டம் இருக்கு, அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்பி சிக்கன் ஸ்டிக்னு சொல்லி ஒரு ஐட்டம் இருக்கு. அது வந்து 200 ருபீஸ் கொடுக்காங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, 200 ருபீஸுக்கு இப்படி தருவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதோட டேஸ்ட்டும் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது, அதுல உண்மையாவே நல்லா இருந்துச்சு அதோட டேஸ்ட். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டாக்டர் ஸ்பெஷல் சாண்ட்விச் அப்படின்னு சொல்லி 250 ருபீஸுக்கு நல்ல சிக்கன் பீஸ் எல்லாமே போட்டு தராங்க. அதையும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா இதை இந்த காலத்துல இப்படி யாரா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். பிரைஸுக்கு ஏற்ற மாதிரி வேர்த்திட்டா இருந்துச்சு, நல்ல டேஸ்டாகவும் இருந்துச்சு. ஸோ நீங்க ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது ரெண்டும் அவங்களோட பட்ஜெட் ஐட்டத்துல இருக்கு, எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அடுத்தது அவங்களோட சிக்னேச்சர் ஐட்டம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஜிங்க பிளாக் பேக்கர் ஒன்று இருக்கு. அதுல பிரைஸை பாத்தீங்கன்னா 890 ரூபாய்க்கு தராங்க. இந்த பிரைஸுக்கு இந்த காலத்துல யாரா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி தான் அந்த பிரைஸ் ரேஞ்ச் இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஜிங்க ரெட் பர்கர் இருந்துச்சு, அதுவும் 890 ரூபாய்க்கு தராங்க. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இன்ஜெக்ஷன் பர்கர், இன்ஜெக்ஷன் பர்கர் வந்து 750 ரூபாய்க்கு தராங்க. 750 ரூபாய்க்கு இந்த இன்ஜெக்ஷன் பர்கர் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஜிங்க பர்கரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல பாத்தீங்கன்னா மீடியம் பிக் அப்படின்னு சொல்லி இருக்குது. மீடியம் 390 ரூபாய்க்கும் பிக் 620 ரூபாய்க்கும் தராங்க. அதுல மீடியத்துல வித் சீஸ் கேட்டிங் அப்படின்னு சொன்னா 480 ரூபாயும், பிக்ல வித் சீஸ் கேட்டிங்னு சொன்னா 700 ரூபாய்க்கும் தராங்க. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து இந்த குவான்டிட்டியும் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ நீங்க கட்டாயமா வந்து இந்த வெள்ளிக்கிழமை இந்த சனி ஞாயிறுல எல்லாம் போய் அங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, நீ நீட்டு நீட்டா சப்மெரின் தந்தாங்க. சப்மெரினை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மீடியம் 670 ரூபாயும் பிக் வந்து 900 ரூபாயும் வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மீடியம் வித் சீஸ் கேட்டிங் அப்படின்னு சொன்னா 760 ரூபாயும் பிக் வித் சீஸ் கேட்டிங் அப்படின்னு சொன்னா 1050 ரூபாய்க்கும் தருவாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற பிரைஸ்லேயே வந்து ஆக கூட வந்து 1050 ரூபா அப்படின்னு சொல்றது தான். அந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள இருக்கிற சிக்கன் பீஸா இருந்தாலும் சரி சீஸா இருந்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு திருப்தியா இருக்கும். சரி அப்படின்னு சொல்லி இவ்வளோ டேஸ்டா வந்து இந்த ஃபுட் எல்லாமே மேக் பண்ற செஃப்பை கொஞ்சம் பாப்பா அப்படின்னு சொல்லி அவரை வர சொன்னா மாசால ஹாஜியார் வந்தாரு. ஸோ இந்த எல்லா விஷயத்துக்கு பின்னால நீங்க தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவரையும் சந்திச்சு பேசிட்டு அடுத்த ஃபுட்டுக்கு நாங்க போய்த்தோம்.
இந்தியாவில் கிரிக்கெட்ல பேட்டிங் பண்ணுவார் ரோஹித் சர்மா. இவங்கள்ட்ட இருக்கு சவர்மா. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மீடியம் வந்து 540 ரூபாய்க்கும் பிக் வந்து 640 ரூபாய்க்கும் தராங்க. இந்த ஷவர்மா வந்து நீங்க வளமையா ட்ரை பண்ற ஷவர்மாவில இருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். ஒரு புளிப்பு டேஸ்டோட வந்து அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருந்துச்சு. ஸோ இதை வந்து நீங்க மஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்பி சிக்கன். கிறிஸ்பி சிக்கன் தான் இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த மூத்தப்பாட ஃபோட்டோ போட்ட பார்ட்டிக்கு வந்து இவங்க போட்டியாக வருவாங்க. இதே டேஸ்ட்டில் வந்து மெயின்டைன் பண்ணி போனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிறிஸ்பி சிக்கனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரம் ஸ்டிக் இருக்குது, பிக் பீஸ் இருக்குது, விங்ஸ் இருக்குது, ட்ரம்லெட் இருக்குது. இது ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வருது. அந்த ப்ரைஸை செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன். டேஸ்ட் வைஸாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு பர்சனலாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் kattankudy இருந்து ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் அதில் டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பலவிதமான டிப்பிங்ஸ் தந்தாங்க. ஒவ்வொரு டிப்பிங்குமே வந்து வித்தியாசம் வித்தியாசமான டேஸ்டா இருந்துச்சு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா நீங்க உங்களோட குட்டீஸுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா ஸ்பைசி இல்லாம நீங்க எடுத்துக்கொள்ளலும். வித் ஸ்பைசி கேட்டிங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பிரைஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ ஸ்பைசி இல்லாமலும் நீங்க எடுத்துக்கொள்ளலும். அதுல பிரைஸ் டீட்டெயில செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க செக் பண்ணி கொள்ளலும். சரி, வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு நாக்கு ஊறுமென்று தெரியும். ஸோ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து இதை நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கிறீங்கன்னு சொன்னா ஒன்றுமே தேவையில்ல, ஆண்கள் போய் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு இல்லை. இவங்கள்ட்ட வந்து ஹோம் டெலிவரி அவைலபிள் இருக்குது. டாக்டர் கிச்சன்ல இருக்கிற இந்த திரையில தர்ற ஃபோன் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. இந்த டெலிவரி சர்வீஸ் வந்து kattankudy க்கு உள்ளுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த டெலிவரி சர்வீஸுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பட் அந்த சார்ஜுக்கு வந்து வர்த்திட்டா இருக்கும். ஸோ நீங்க வீட்டில் இருந்தே இந்த வீடியோவில் பார்த்துட்டு என்னென்ன ஐட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களுக்கு கொண்டு வந்து தந்துருவாங்க. ஸோ இந்த டாக்டர் கிச்சன் ஃபுட் எல்லாமே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். பர்சனலாக வந்து எனக்கு நல்ல சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி டேஸ்ட்டை வந்து இவங்க கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நிறைய பிரான்ச்சஸும் திறந்து இந்த பிசினஸை இன்னும் டெவலப் பண்ணி போவாங்க அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. kattankudy யில் இருக்கிற நீங்க இந்த லொகேஷன்ல ட்ரை பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே மறக்காம சொல்லிருங்க. இந்த லொகேஷனை இன்னொரு தரம் சொல்லிடுறேன். குட்வின் ஜங்ஷன்ல இருந்து அப்படியே நீங்க நேரா வந்தீங்க அப்படின்னு சொன்னா சார் ராசிக் ஃபரீத் மாவட்டத்தில தான் இந்த லொகேஷன் இருக்குது. நான் உங்களோட லொகேஷன் டீடைல்ஸும் போட்டிருக்கேன். நான் வீடியோல தெளிவா எப்படி அந்த லொகேஷனுக்கு வார அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்கேன். ஸோ மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வெள்ளி சனி ஞாயிறுல போய் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. ட்ரை பண்ணி இல்லாட்டி ஒரு தரம் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.